Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி எடுத்த vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அம்மா வந்துட்டு ஒரு நாலு மணி போல் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டாங்க. நான் எழுந்து செய்கிறேன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த வேலை செஞ்சால் தான் திருப்தியாக இருக்கும் போல். நான் ஒரு அஞ்சரை மணி போல் தான் எழுந்தேன். ஏதாச்சும் நல்ல நாள்னால் அன்றைக்கி அடுப்பை வந்துட்டு சாணம் போட்டு நல்லா தேய்ச்சி வைப்பாங்க. சாணம்லாம் போட்டு முடிச்சுட்டு காலைக்கும் மதியானத்துக்கும் சமைச்சு சாப்பிட்டாச்சு. ஈவினிங் ஒரு மூணு மணி போல் கடைக்கு போயிட்டு நான்வெஜ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். எங்கள் ஊர் சைடெலாம் மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு இல்லாதவங்க வீட்டில் இறந்து போன முன்னோர்களுக்கு புது ட்ரெஸ், அப்புறம் அவங்களுக்கு பிடிச்சது இது எல்லாத்தையும் வச்சு சாயந்தரத்துக்கு மேலே படைப்பாங்க. ஃபர்ஸ்ட் சிக்கனையும் மீனையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சிக்கனை எடுத்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா போட்டு மேரினேட் பண்ணி வச்சிட்டேன். மீனையுமே கொஞ்சம் பொரிச்சிடலான்ட்டு அதையும் மசாலா போட்டு கலந்து வச்சாச்சு. ஃபர்ஸ்ட் சிக்கன் கிரேவி செஞ்சிடலான்ட்டு இஞ்சி பூண்டு விழுது அம்மியில் அரைச்சி வச்சுக்கிட்டு அப்புறம் தக்காளி வெங்காயத்தை ரெண்டையும் அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். கூடவே மீனுக்கு தேவையான தக்காளி வெங்காயத்தையுமே அரிஞ்சு வச்சாச்சு. எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அடுப்பை எரிய வைக்கலாமேன்னு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எவ்வளோ ட்ரை பண்ணியும் வெறும் புகை மட்டும்தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் அம்மா தான் வந்து அடுப்பை பற்ற வச்சு கொடுத்தாங்க. அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு தான் லேட் ஆச்சு. ஆனால் சமைக்கிறதுக்கு டக்கு டக்குன்னு ஈஸியாக முடிஞ்சிட்டு கேஸ் ஸ்டவ்வை விட ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஹீட் ஆனுச்சு. சாப்பாடுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கேஸ் ஸ்டவ்வை சமைக்கிறதை விட அடுப்பில் சமைக்கிறது ரொம்பவே நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் அம்மாவுக்கு சுடு தண்ணி தான் போட்டிருந்தேன். தண்ணி நல்லா காஞ்சதும் அதை இறக்கி வச்சுட்டு கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். வானல் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக எண்ணெய், பிரியாணி எல்லாம், பட்டை, லவங்கம், கறிவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது இதோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. தக்காளி வதங்கினதும் குழம்பு கரண்டி அளவுக்கு ஒரு அரை கரண்டி மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு.
மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுருந்தேன். சிக்கன் கிரேவி ரெடி ஆனதும் இந்த சைடு வந்து மீன் குழம்புக்கு வந்து மசாலா அரைக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி தான் செய்வாங்க. வெந்தயம் ஜீரகம் அது ரெண்டையும் வாணலில் வறுத்துட்டு அம்மியில் வந்து அரைச்சி வச்சுக்கணும். இதுக்கு வந்துட்டு எங்கள் அம்மா தேங்காய் பாலும் கூட ஆட் பண்ணும், தேங்காயும் அரைச்சி சேர்ப்பாங்க. நான் வந்து தேங்காய் சேர்க்கலை, எப்பயும் புளிக்குழம்பு வைக்கிற மாதிரி தான் வச்சுருந்தேன். கடைசியாக வந்துட்டு மீன் குழம்பு வச்சுட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் வந்துமே நான் வந்து பொரித்து எடுத்துக்கிட்டேன். சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சதுக்கப்புறமா மீன் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதையுமே போட்டு பொரித்து வச்சுருந்தேன். ஒரு மூணு பேட்சாக வந்து போட்டு பொரிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து கடைசியாக வந்து சாதம் வைக்கலாம்னு சொல்லிட்டு தண்ணி வந்து காய வச்சுருந்தேன் சாப்பாடு வைக்கிறதுக்கு. தண்ணி நல்லா காஞ்சதும் அரிசியை கொட்டி பிளேட்டு போட்டு மூடி வச்சாச்சு. எல்லாத்தையும் ஒரு வேளையை சமைச்சு முடித்ததுக்கப்புறமா பாப்பாக்கும் அப்பாவுக்கும் வந்து சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டதுக்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் கருநாள் அப்போ எடுத்தது. பக்கத்து வீட்டு அக்கா வந்துட்டு கோவிலுக்கு போகலாமான்னு கேட்டிருந்தாங்க. சரின்ட்டு காலையிலேயே குளிச்சுட்டு கோவிலுக்கு கிளம்பியாச்சு. எங்கள் ஊர் ஆற்று பக்கத்தில் இருக்கிற ஐயனார் கோவிலுக்கு தான் போயிருந்தோம். நாங்கள் போகிறது வந்துட்டு காட்டு வழி மாதிரி இருக்கும். மரம், காடு, ஓடை, ஏரி பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். ஸ்கூல் படிக்கும்போது லீவு டேஸ்லலாம் முன்னாடியே பிளான் போட்டு இந்த கோவில், அப்புறம் பச்சையம்மன் கோவில், அப்புறம் ஆற்றுக்கு இந்த இடத்துக்கு தான் போவோம். வேறு எங்கேயும் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. நாங்கள் கேங்காக சேர்ந்து போவோம். ரொம்பவே ஜாலியாக இருக்கும்.
ஓரமா வத்தாச்சே.
பத்தே பத்து இடம். இப்படியே வந்தோம்மா, கல்ல இந்த பிள்ளை அப்படியே வந்தோம் நம்ம. நான் தேடி பத்து தான் வருவேன். செருப்பு பத்து அப்படி ரசம் கொடுத்துருவேன். பாரு போமா தெரியாது. ம் செருப்பு அன்னைக்கு
இந்த கோவில் வந்துட்டு ஆற்றை கடந்து தான் போனோம். நாங்கள் போகிறப்ப கொஞ்சம் தான் தண்ணி போயிருந்துச்சு. பாதம் நனையிற அளவுக்கு அந்த அளவுக்கு வந்துட்டு தண்ணி போகலை.
இந்த மாதிரி ஆயிட்டேன்.
கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு மறுபடியும் அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வீட்டுக்கு வந்து ரிட்டர்ன் வந்தாச்சு.
அதுக்கப்புறம் ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி போல் வந்துட்டு பானை உடைக்கிற போட்டி வந்து வச்சுருந்தாங்க.
போயிட்டு வா, அவங்க திரும்பி தான் வரணும்.
அது வந்துட்டு நானும் என் ஃப்ரெண்டும் பார்க்க போயிருந்தோம். அதுக்கப்புறம் வழுக்கு மரம் ஏறினாங்க. ஏறி முடித்ததும் எல்லாம் வந்து ஆற்றுக்கு கிளம்பிட்டாங்க. ஆற்றுலேருந்து சாமியெலாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து ரிட்டன் வந்துட்டோம். அப்போ வந்துட்டு வேண்டுதல் வச்சவங்களாம் வந்துட்டு வடை தோரணம் கட்டுவாங்க. அந்த வீடியோ.